பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வுலக அமைதிக்கு இறைச்சட்டமே தீர்வு. இன்னைக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ அரசாங்கங்கள் வந்து போய்விட்டது. மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் கற்புக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய விஷயத்தில் அத்தனை அரசுகளுமே தோல்வியைத்தான் தழுவியிருக்கின்றன. இன்று மக்கள் மத்தியில் என்ன நேருமோ ஏது நேருமோ என்று மக்கள் அஞ்சியே வாழக்கூடிய நிலைதான் இன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டுமானால் குற்றவாளிகள் விஷயத்தில் கருணை என்ற பேச்சுக்கே இடமளிக்கக்கூடாது. தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது என்ற குறுகிய நோக்கத்தில் இஸ்லாமிய சட்டங்களை புறக்கணிக்காமல் அதனால் ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளை கருத்தில் கொண்டு அதை அமுல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். குற்றவாளிகளுக்கு ஒத்தடம் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை எல்லாம் மாற்றி அவர்களுக்கு எதிராக சாட்டையை உயர்த்தி கடுமையான தண்டனைகளை நடைமுறைப்படுத்தினால் இந்த உலகம் அமைதி பூங்காவாக திகழும். திருடனை பிடித்தவுடன் அவன் கையை வெட்டிவிட்டால் பிறகு அவன் நிரபராதி என்பது தெரிய வந்தால் போன கை திரும்ப வந்து விடுமா என்றெல்லாம் சிலர் கேட்கின்றனர். அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது, 2-3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றதற்கு பிறகு இன்னைக்கு எத்தனையோ பேர் நிரபராதிகள் என நிரூபிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இழந்த அந்த 3 ஆண்டுகளை திருப்பிக் கொடுக்க இயலுமா என்று கேட்டால் அதற்கு இவர்களுடைய பதில் என்ன என்பதை சிந்தித்தால் இப்படியெல்லாம் அவர்கள் கேட்க மாட்டார்கள். மேலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று தண்டனை வழங்குமாறு இஸ்லாம் கூறவில்லை. குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதற்கு பின்பே தண்டனை வழங்குமாறு இஸ்லாம் கூறுகின்றது. 4 சாட்சிகள் இல்லாத நிலையில் பெண்களின் கற்புக்கு எதிராக குற்றம் சுமத்தினால் அவர்கள் கூறுவது உண்மையாகவே இருந்தாலும் கூட குற்றம் சுமத்தியவர்களுக்கு 80 கசையடிகள் தண்டனையாக வழங்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது பழி சுமத்திவிட்டு பின்னர் 4 சாட்சிகளை கொண்டு வராதவர்களை 80 கசையடி அடியுங்கள். அவர்களின் சாட்சியத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்களே குற்றம் புரிபவர்கள் என்று திருக்குர்ஆன் 24வது அத்தியாயம் 4வது வசனம் நம்மை எச்சரிக்கை செய்கிறது. மரண தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படக்கூடிய விபச்சாரத்தை 4 நேரடியான சாட்சிகள் மூலம் நிரூபிக்க வேண்டும். 4க்கும் குறைவானவர்கள் இக்குற்றத்தை சுமத்தினால் அவ்வாறு குற்றம் சுமத்தியவர்களுக்கு 80 கசேரிகள் வழங்குமாறு இஸ்லாம் கூறுகிறது. இப்படி எடுத்தேன் கவித்தேன் என்று இஸ்லாம் தண்டனை கொடுக்க சொல்லவில்லை. அதற்கு தகுந்த ஆதாரத்தை நிரூபித்த பின்பே தண்டனை கொடுக்க சொல்கிறது. குற்றங்கள் குறைந்து மனித சமுதாயம் நிம்மதியாகவும் பாதுகாப்பும் வாழ்வதற்கு திருக்குர்ஆன் கூறக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் தான் தீர்வாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.